நட்புக்களே வணக்கம், ஹாய் டு ஆல். மைதா இல்லாமல், எசன்ஸ் இல்லாமல், அவன் இல்லாமல் கேக் சூப்பராக பண்ண போகிறோம். எப்படின்னு பாருங்கள். சிம்பிளான மெத்தட் தான். ரவை ஒரு கப்பு, சுகர் வந்து ஒரு முக்கால் கப்புலேருந்து ஒரு கப்பு வரைக்கும் கூட போடலாம். இது நல்லாவே ஸ்வீட் தாங்கும். அதை வந்து தனியாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இந்த ரவை வந்து குறகுறப்பாக தான் இருக்கும், பட் அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாவே இருக்கும். முட்டை வந்து ஒரு மூணு முட்டை உடச்சி ஊற்றுறோம். சாஃப்ட்னஸ்க்காக நம்ம சேர்க்குறோம், சரிங்களா? நம்ம வந்து இப்போ ஏலக்காய் சேர்த்துருக்கோம் இல்லையா, லாஸ்ட்டில் நெய்யும் சேர்ப்போம். அப்போ இந்த முட்டை வாடை நல்லாவே கம்மியாகிடும், சரிங்களா? பயப்படாமல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க, நல்லா சாஃப்டாக வரும். ஈஸியான மெத்தட். இப்போ சும்மா கல்லுப்பு ஒரு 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 ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்க வேண்டாம். நெய் வந்து ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எதுக்குன்னா இது வந்து அந்த முட்டையோட வாசத்தையும் எடுக்கும், கேக்குக்கும் நல்ல ஒரு சாஃப்ட்னஸ் வரும். பேக்கிங் சோடா வந்து ஒரு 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 பிஞ்சு சேர்த்திங்கன்னா போதும். நம்ம இப்போ கேக் வந்து கப்பில் ஊற்றுவோம் பாருங்கள். கப்பு வந்து என்னென்னா வீட்டில் இருக்க கப்புலேயே நெய் தடவி வச்சுக்கோங்க. இப்போ வந்து அந்த பேக்கிங் சோடா சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதும். ஏன்னா ஒரு கப் ரவை தான் நம்ம சேர்க்குறோம் இல்லையா. சேர்த்துட்டு அதையும் திரும்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி கப்பில் ஊற்றிக்கோங்க. கப்பில் ஊற்றிட்டு ஊற்றும் போது கொஞ்சமாக அரை கப் அளவுக்கு நீங்கள் ஊற்றுனீங்கனாலே போதும். ஏன்னா அது வேகும் போது புஸ்ஸுன்னு உப்பி வரும். அதனால் கப்பு ஃபுல்லாக தயவு செஞ்சு ஊற்றிடாதீங்க. க அரை கப்பு ஊற்றுனீங்கன்னா தான் முக்கால் கப்புக்கு அது வெந்து வரும்போது மேலே வந்து எதுவும் டிஸ்டர்ப் ஆகாமல் நல்லா வெந்திருக்கும். இதில் சும்மா டாப்பிங்க்காக நம்ம வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது இல்லையா, நம்ம பாதாமும் கேஷ்யூ பிஸ்தா அதெல்லாம் நீல வாக்கில் குட்டியாக அரிஞ்சு வச்சுருக்கோம். அதை அப்படியே மேலே போட்டு இட்லி பானையில் தான் வேக வைக்க போகிறோம். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் தாராளமாக விடுங்க, ஒன்றும் ஆகாது. பதினஞ்சு நிமிஷம் கழித்து டூத் பிக் வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்துச்சுன்னா நம்ம கேக் ரெடி. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏற்கனவே நெய் தடவி வச்சுருக்கோம் இல்லையா கப்பில், அதனால் நீங்கள் கத்தியை வச்சு லைட்டாக அப்படி ஓரங்களில் மட்டும் கட் பண்ணி விட்டிங்கன்னா போதும். கட் பண்ணுறதுனா லிட்ரலாக கட் பண்ணுறது இல்லை, கத்தியை வச்சு லைட்டாக ஷார்ப்பில் மட்டும் எட்ஜில் மட்டும் எடுத்து விட்றது, அவ்வளோதான். எடுத்து விட்டு கையில் இப்படி கமுத்துனீங்கனாலே சூப்பராக வந்துடும். பாருங்கள், கப் கேக் மாதிரி எவ்வளோ அழகாக சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்படி உடச்சிங்கன்னா அவ்வளோ சாஃப்டியாக ப்ளஃபியாக இருக்கும். அது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பார்த்துட்டு இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.